உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது. சேர்த்து எங்கள் குடும்பங்கள் ஒவ்வொன்றிலும் உம்மை மேன்மைப்படுத்த.
வாசிப்போம்,
வாசிப்போம், வாசிப்போம்.
இறை வார்த்தையை வாசிப்போம்.
இறை வார்த்தையை வாசிப்போம்.
சுவாசிப்போம், சுவாசிப்போம்.
சுவாசிப்போம், சுவாசிப்போம்.
இறைவனையே சுவாசிப்போம்.
இறைவனையே சுவாசிப்போம்.
படிப்போம்.
விவிலியம் படிப்போம்.
படிப்போம், படிப்போம்.
படிப்போம், படிப்போம்.
ஏமா.
எப்போதும் கடவுளுக்கு அஞ்சி வாழ்பவர் நற்பேறு பெறுவார்.
தாலே அஞ்சலி, தூபத்தாலே அஞ்சலி, தூபத்தாலே அஞ்சலி.
முள்ளில் விழுந்த விதையாகும், அதை முட்கள் நெருக்கிவிடும், அது பயனின்றி போய்விடும், அதை முட்கள் நெருக்கிவிடும்.
சுமக்கும். உன் கண்கள் விவிலியம் நோக்கினால்,
உன் கண்கள் விவிலியம் நோக்கினால்,
உன் கண்கள் விவிலியம் நோக்கி வழிபாட்டில் கலந்து வரம் கேட்டு நிற்போம். இறை வார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று எந்நாளும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறை வார்த்தை கேட்டு.
நேர்மையானவர்கள் ஆட்சி செலுத்தினால் குடிமக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். பொல்லார் ஆட்சி செலுத்தினால் அவர்கள் புலம்பிக் கொண்டிருப்பார்கள்.
மலர்களாலே அஞ்சலி, அழியும் ஒளியுமானவர்க்கு மலர்களாலே அஞ்சலி.
படிப்போம், படிப்போம். விவிலியம் படிப்போம். நடப்போம், நடப்போம். இயேசு வழியில் நடப்போம்.
இயேசு வழியில் நடப்போம்.
விதைப்போம், விதைப்போம்.
விதைப்போம், விதைப்போம்.
இறை
இறைவனின் வாக்கே பாதைக்கு ஒளியாகும், காலடிக்கும் அது விளக்காகும்.
வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி.
பொய்யுரைக்கும் போலிச் சான்று, நண்பரிடையே சண்டை மூட்டிவிடும் செயல் என்பவையே. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
இறைவனை அஞ்சலி
படிப்போம்,
விவிலியம் படிப்போம்.
நடப்போம் நடப்போம்,
நடப்போம் நடப்போம்,
இயேசு வழியில் நடப்போம்.
இயேசு வழியில் நடப்போம்.
நட.
ஆண்டவரை எக்காலமும் நான் போற்றிடுவேன், புகழ் சாற்றிடு.
அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி.
உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் நிறைவேற்றுவார்.
சகோதரிகள் என்று ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த பவனி வழியாக இன்றைய நாளினுடைய ஆசீர்வாதத்தை உம்முடைய மக்கள் தாராளமாக பெற்றுக் கொள்வார்களாக. என்றென்றும் உமது மகிமைக்காக நாங்கள் செய்கின்ற இந்த முயற்சியை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது வார்த்தையை நான் நம்புகிறேன் என்ற மைய சிந்தனையில் எங்கள் வாழ்வை உமது வார்த்தையால் செம்மைப்படுத்தவும், உமது வார்த்தையை நாங்கள் வாழ்வாக்க உந்துகோலாக எங்களுடைய வழிகாட்டியாக எடுக்கவும் இந்த விவிலிய பேழை பவனியை நாங்கள் இன்று தாமஸ் பீட்டர் மண்டலங்களில் உள்ள அன்பிய குடும்பங்களை சந்திப்பதன் வழியாக செயல்படுத்தி இருக்கின்றோம். இந்த